ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் நீங்க எங்களுக்கு ஜெப விண்ணப்பங்களை அனுப்பிட்டு இருக்கீங்க வாட்ஸ்அப் மூலமா, கமெண்ட்ல இந்த காரியத்திற்காக எங்களுக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றீங்க, போன் மூலமா சொல்றீங்க. உங்களுக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்க டீமோட அமர்ந்திருந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய ஊழியங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில அநேக தோல்விகளையே சந்தித்து சந்தித்து சோர்ந்து போயிருக்கீங்களா? இந்த நாட்கள தோல்விகளை பார்த்து பயந்து போய் இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, எல்லார் முன்பாகவும் நான் உன்னை உயர்த்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறேன், உன்னை கனப்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறேன். எங்க பார்த்தாலும் என் வாழ்க்கையில தோல்விதான், ஒரு அடி எடுத்து வைத்தா ரெண்டு அடி நான் பின்னாடி போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி தவிக்கீங்களா? அந்த தோல்விகளை பார்த்து பயந்து போயிருக்கிறவங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, வாசிக்கிறேன் கேளுங்க. உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். ஆம் பிரியமானவர்களே, சகல ஜனங்களை பார்க்கிலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருப்பீங்க. இதனால அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்திலே செயல்படுத்த போறார், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். சகல ஜன எந்தெந்த மனிதர்கள் முன்னால நீங்க தோற்று போய் நின்றீர்களோ, எந்த மனிதர்கள் முன்னால நீங்க விழுந்து போயிட்டீங்கன்னு சொல்லி கைத்தட்டி சிரித்தார்களோ, அவர்கள் மத்தியில ஆண்டவர் உங்களை உயர்த்த போகிறார். இந்த நாள் அப்படிப்பட்ட உயர் உயர்வை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இதெல்லாம் எப்படி நடக்கும்னு எனக்கு தெரியல, இந்த மனுஷனை நம்பி இருந்தேன், இந்த மனுஷன் என்னை விட்டுட்டு போயிட்டானே, எனக்கு ஒண்ணுமே தெரியாதே, நான் எப்படி இந்த காரியத்தை செய்ய போறேன், எனக்கு ஒண்ணும் தெரியல, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லி கலங்குறீங்களா? இல்லைங்க, ஆண்டவர் உங்க கூட இருக்கிறதுனால எந்த மனிதர்கள் உங்களை விட்டு பிரிந்து சென்றாலும், எத்தனை தோல்விகள் உங்களுடைய பாதையிலே வந்தாலும், அந்த தோல்விகளை எல்லாம் தகர்த்தெறிந்து உங்களை உயர்த்துகிறவர் உங்கள் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். நீங்க பயப்படாதீங்க. ஏன்னா சகல ஜனங்களை பார்க்கல, எந்த மனிதர்களாம் நீங்க தோற்று போய்விட்டீங்கன்னு சொல்லிட்டு இதோட இவங்க முடிஞ்சிட்டாங்க, இவங்களால எழும்பவே முடியாது, ஊழியத்தின் பாதையிலும் சரிதான், இந்த ஊழியத்துல எல்லாமே உடைக்கப்பட்டு போயிடுச்சு, இந்த ஊழியம் எழும்பவே எழும்பாது, நான் இல்லைன்னா ஊழியமே இல்லை அப்படி சொல்லுகிற ஜனங்கள் மத்தியில ஆண்டவர் சொல்றாரு, சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். அவங்க மத்தியில கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார், உங்களை கனப்படுத்த போகிறார். நீங்க ஏன் கலங்கி தவிக்கீங்க? ஐயா என் ஊழியத்துல ஒரு எழுப்புதலை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு நீங்க கலங்கி தவிக்கீங்களா? நான் எவ்வளவாய் ஜெபித்து கொண்டு இருக்கிறேன், என் ஜெபத்துக்கு பதில் வரலன்னு சொல்லி நீ கலங்கி தவிக்கிறாயா? என்னுடைய இந்த நாளிலே நான் வேலை செய்யற காரியத்தில, என்னுடைய பிசினஸ்ல, என் பிள்ளைகளுடைய வேலையில எவ்வளவோ நாங்கள் முயற்சி செய்தோம், ஒரு வெற்றியை பெறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கலங்கி தவிக்கிறீங்களா? இன்றைக்கு உங்களை பார்த்துதாங்க ஆண்டவர் சொல்றாரு, சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்படுகிற நேரம் வந்தாயிற்று.
அவர்கள் மத்தியில உன்னை கனப்படுத்துகிற ஒரு நேரம் வந்தாயிற்று. நீங்க கவலைப்படாதீங்க. இனி என்னென்ன காரியத்தை நீங்க செய்றீங்களோ அத்தனை காரியத்தை நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் ஆசீர்வாதமாய் கர்த்தர் உங்களை மாற்றப் போகிறார். யாரெல்லாம் ஏளனமாய் பார்த்தார்களோ அவர்கள் மத்தியில உங்களுடைய தலையை ஆண்டவர் உயர்த்த போகிறார். பயப்படாதீங்க. இந்த ஆசீர்வாதம் உங்களுடைய சிரசு மேல தங்கி உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்து உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதாய் காணப்படுகிறது. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாள்ல தகப்பனே, அப்பா, சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்ன்னு சொன்னீங்கப்பா. இஸ்ரவேல் ஜனங்களும் அநேக காரியங்கள் அங்க தோற்று போனோம். அநேக காரியங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லைன்னு புலம்பின வேலையில நீர் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை கனப்படுத்தினீரே. அந்த ஜனங்கள் மத்தியில இவருடைய தலையை உயர்த்தினீரே. அது போல இவருடைய தலையை உயர்த்தி இவருடைய தலை நிமிர பண்ணி நீர் இவர்களை ஆசீர்வதிக்கப்படுவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இதனால திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய குடும்பங்கள் நீ ஆசீர்வதிக்கப்படுவதாக தகப்பனே. இந்த நாட்கள்ல தகப்பனே, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொன்ன வேத வசனத்தின்படி இந்த நாள் அவர்களை அப்படியாய் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. அவருடைய பாடுகள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாவற்றையும் இந்த மாதத்திலே மாற்றி அவர்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து நீர் கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.